Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு கங்கா பாபஹர தசமி, அதன் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பகீரத பிரயத்தனத்தினால் கங்கை சிவனின் தலைமுடியிலிருந்து இறங்கி பூமிக்கு அவதரித்த நாள் இன்று. தீபாவளி மாதிரி இன்றும் கங்கை எல்லா ஜலத்திலும் இருக்கிறாள். கங்கா ஸ்நான பலன் உண்டு என்கிறது ஸ்கந்த புராணம். காசியில் கங்கையில் ஸ்நானம் செய்துவிட்டு தசா அஸ்வமேத கட்டத்தில் கங்கா ஆரத்தியில் பங்கு கொள்கிறார்கள். ஆனி மாத வளர்பிறை தசமி திதியன்று, அதாவது பாபகர தசமி என்றுதான் தேவலோகத்தில் ஓடிக்கொண்டிருந்த கங்கை பூலோகத்திற்கு இறங்கி வந்து பாதாள உலகில் சாம்பலாகி கிடந்த சகர புத்திரர்களின் அஸ்தியில் கலந்து புனிதப்படுத்தி சொர்க்கலோகத்திற்கு அனுப்பினாள் என்று புராணம் கூறுகிறது. கங்கை நதியில் நீராடினால் மானிடர்களை பிடித்திருக்கும் பத்து விதமான பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஜியேஷ்டே மாசி சிதே பக்ஷே தசம்யாம் பௌம ஹஸ்தயோக வியதீபாதே கரானந்தே கன்யா சந்திரே விருஷேரௌ இன்று பத்து விதமான காலங்களும் ஒன்று சேர்கின்றன. ஹஸ்த நட்சத்திரம், வியதிபாத யோகம், கரம் என்னும் கரணம், கன்யா ராசியில் சந்திரன் இருத்தல், சூரியன் ரிஷபராசியில் இருத்தல், புதன்கிழமையும் ஹஸ்த நட்சத்திரமும் ஒன்று சேர்வதால் அமையும் ஆனந்த யோகம் ஆகிய பத்தும் ஒன்று சேருவதால் இந்த நாள் பெரிய மகத்துவம் பெறுகிறது. இன்று முறையாக ஸ்நானம் செய்து அர்க்கியம் கொடுப்பவனுக்கு பத்து விதமான பாபங்களிலிருந்து விடுபட முடியும். அந்த பத்து விதமான பாபங்களை தெரிந்து கொள்ளலாம். உடலால், உள்ளத்தால், வாக்கால் செய்யப்படும் பாபங்கள், தனக்கென்று கொடுக்கப்படாத பொருட்களை தான் உபயோகித்துக் கொள்வது, உயிர்களை ஹிம்சிப்பது, மற்றவர் மனைவியிடத்தில் தவறான எண்ணத்துடன் பழகுவது, இவைகள் உடலால் செய்யப்படும் பாபங்கள். கடுஞ்சொல் பேசுதல், பொய் பேசுதல், ஒருவரை பற்றி மற்றவரிடம் கோல் சொல்லுதல், சம்பந்தமில்லாத தேவையற்ற பேச்சுக்களை பேசுதல், இவை வாக்கால் செய்யப்படும் பாபங்கள். காரணமில்லாமல் ஒருவரை வெறுத்து ஒதுக்குதல், மற்றவரின் பொருட்களை அடைய வேண்டும் என்று எண்ணுதல், மற்றவருக்கு கெடுதல் நினைத்தல், இவை மனதால் செய்யப்படும் பாபங்கள். இந்த பத்து பாபங்களே நமது துன்பத்திற்கு காரணம். இந்த பாபங்களை அவ்வப்போது போக்கடித்து கொள்ள பாபகர தசமி அன்று சங்கல்ப ஸ்நானம் செய்து அர்க்கியம் கொடுக்க வேண்டும். ஆண்களும் பெண்களும் காலையில் ஸ்நானம் செய்யும் முன் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும்.
மம ஏதஜ் ஜன்மனி ஜன்மாந்திர சமுத்பூத த்ரிவித காயிக சதுர்வித வாசிக த்ரிவித மானசேதி ஸ்காந்தோக்த தசவித பாப நிராச த்ரயஸ்திரிச்சத் சத பித்ருத்தார பிரம்ம லோகா அவாப்தியாதி பல பிராப்தியார்த்தம் ஜ்யேஷ்டமாச சுக்லபக்ஷ தசமி திதி சௌமியவாசர ஹஸ்த நட்சத்திர கரகரண வியதிபாதா ஆனந்தயோக கன்யாஸ்த சந்திர விருஷபஸ்த சூரியேதி தசயோக பர்வணி பாபஹர தசமி புண்ணியகாலே ஸ்நானம் அகம் கரிஷ்யே. இம்மாதிரி சொல்லி பத்து விதமான பாபங்கள் விலகுவதாக மனதில் எண்ணிக்கொண்டு பத்து தடவை ஸ்நானம் செய்ய வேண்டும். கங்கா கங்கேதியோ ப்ரூயாத் யோஜனானம் சதைரபி முச்சியதே சர்வ பாபேப்யோ விஷ்ணுலோகம் ச கச்சதி. நமோ பகவத்யை தசபாபஹராயை கங்காயை நாராயண்யை ரேவத்யை சிவாயை தக்ஷாயை அமிர்தாயை விஸ்வரூபிண்யை நந்தின்யே தே நமோ நமக என்று சொல்லிக்கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். விஷ்ணு கோவில் சென்று விஷ்ணு சன்னதியில் பத்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். பத்து விதமான புஷ்பங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பத்து விதமான உணவுப் பொருட்களை ஏழைகளுக்கு கொடுத்து சாப்பிட செய்ய வேண்டும். தேவநதி என்று போற்றப்படும் கங்கை நதிக்கரையோரங்களில் உள்ள திருத்தலங்களில் எல்லா காலங்களிலும் பக்தர்கள் கூட்டம் நிறைந்திருக்கும். அதுவும் விசேஷ நாட்களில் அத்திருத்தலங்கள் விழாக்கோலம் காணும். அந்த வகையில் வட இந்திய பஞ்சாங்கத்தின்படி ஜேஷ்ட மாத சுக்லபட்ச தசமி திதி அன்று புனித கங்கை நதி பாயும் திருத்தலங்களில் எல்லாம் கங்கா தசரா என்ற பெயரில் விழா கொண்டாடப்படுகிறது. அமாவாசை தொடங்கி பத்து நாட்களுக்கு இந்த விழா மிகச் சிறப்பாக நடைபெறும். இது பாபஹர தசமி விழா என்று போற்றப்படுகிறது. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டாப்பிக்கில் நாம் தனித்தனியாக படித்து போட்டிருக்கோம். அதனால் அது எல்லாத்தையும் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.